உலகெங்கும் வாழுகிற தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்ல, மொத்த இந்திய மக்கள் மத்தியிலும் எப்போதும் மங்காது. வ.உ.சி அவர்களுடைய சுதந்திர போராட்டம் என்பது வித்தியாசமானது. ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனி வழியாக கப்பல் போக்குவரத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார்கள். அதை மனதில் கொண்டு தானாக ஒரு கப்பலை வாங்கி ஆங்கிலேயருக்கு போட்டியாக கப்பல் ஓட்டியவர் வ.உ.சி அவர்கள். அதனால்தான் கப்பல் ஓட்டிய தமிழர் என்று அவர் ஒரு சிறப்பான பெயரை பெற்றார். அப்படிப்பட்ட வ.உ.சி அவர்களுடைய சுதந்திர போராட்டம் அவர் உயிர் இருக்கின்ற வரை தொடர்ந்து போராடினார் என்பதை நாம் அறிவோம். எவ்வளவு பெரிய துன்புறுத்தலுக்கும் வேதனைகளுக்கும் மத்தியில் சுதந்திர போராட்டத்திலே விலகாமல் அவர் பயணித்தார் என்பதையும் நாம் அறிவோம். மிகப்பெரிய செல்வந்தர், ஆனால் சுதந்திரத்திற்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறார். வருங்கால தலைமுறை இதையெல்லாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு நாம் சுதந்திரமாக இந்த மண்ணிலே வாழுகிறோம் என்று சொன்னால் வ.உ.சி போன்றவருடைய தியாகம்தான் அதற்கான காரணம் என்பதை நம்முடைய அடுத்த தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான நிகழ்வுகளாக நன்றி செலுத்தும் விதமாக இன்றைக்கு வ.உ.சி அவர்களுக்கு புகழஞ்சலியை செலுத்தியிருக்கின்றோம். இன்றைய தினம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள், ஆசிரியர் தினம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் அனைத்து மக்களின் சார்பாகவும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆசிரியர்கள் இல்லாமல் இந்த நாடு முன்னேற முடியாது. பிறக்கின்ற குழந்தைகளை வல்லுநர்களாக மாற்றி நாட்டினுடைய பொருளாதாரத்தின் அந்த முன்னேற்றத்தில் ஆசிரியர்களுடைய பங்கு என்பது மிகப்பெரிய பங்கு. அப்படிப்பட்ட ஆசிரியர்களை வணங்குவதும் பாராட்டுவதும் வாழ்த்துவதும் இன்றியமையாத கடமை.
இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.